டுடே ஸ்பெஷல் பக்ரீத்தோட ஸ்பெஷல் ரெசிபி ஸ்வீட் ரெசிபி தான் நான் பண்ணுறேன். இது வந்து பால் கொழுக்கட்டை, பால் பாயாசம் மாதிரி தான். நான் வந்து தாமரை விதையில் பால் கொழுக்கட்டை மாடலில் பாயாசம் செய்கிறேன். சூப்பரான ஸ்வீட் ரெசிபி இதுங்க. பாருங்கள், இதுதான் தாமரை விதைகள், எல்லாருமே தெரியும். இதுக்கு Makhanaன்னு இன்னொரு பேர் இருக்குது. இது வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி காம்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி கிள்ளி எடுத்துடுங்க. பாருங்க, நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து ஃபஸ்ட்டு வடை சட்டியில் நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சம் வறுத்திங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நெய் போட்டு நம்ம வறுத்துட்டு அந்த நெய்லேயே நான் வந்து முந்திரி திராட்சை வறுத்துட்டு இதை போட்டேன். முந்திரி திராட்சை வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துட்டு பால் ஏற்கனவே நம்ம அரை லிட்டரோ முக்கால் இந்த இந்த அளவு குவான்டிட்டிக்கு முக்கால் லிட்டர் பால் இல்லைனா அரை லிட்டர் பால் வேணும் கண்டிப்பாக. பாலில் தான் வேக வைக்கணும். வேக நெய்லையும் ஏன் வறுக்கிறேன் அப்படின்னா அது வந்து வெந்துடும், நல்லா அப்படியே ஸ்மூத் ஆகிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கஸ்டர்ட் பவுடரை ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நான் பால் கலந்து இந்த பதத்தில் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா அப்போ தான் அந்த க்ரீமியாக இருக்கும் பாயாசம், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வேண்டாங்கிறவங்க முந்திரி அரைச்சி கூட போடலாம், பட் இதனுடைய டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுங்கள், அது வெந்த உடனே தேவையான சர்க்கரை, அதுக்கு தேவையான சர்க்கரையை போட்டு ஏலக்காய் தூளையும் சர்க்கரையோடு அரைச்சி போட்டிங்கனாலும் சரி, இல்லை தனியாக கூட போட்டுங்க. அப்புறம் அந்த கஸ்டர்ட் மில்க் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் போட்டுடலாம். போட்டு ஒரு கலக்கி கலக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதாங்க. நாம் என்ன கலர் வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் வந்து இல்லை எல்லோ வேணுங்கிறதுக்காக போட்டேன். தேவையான பால் நீங்கள் வேணுங்கிறது நீங்கள் திரும்பவும் வேணும்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பதத்தில் இறக்கிட்டேன், ஏன்னா சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக. இது கொஞ்சம் ஆறி போச்சுன்னா ஓரளவுக்கு தான் கெட்டியாகும், ரொம்பலாம் கெட்டியாகாது. ஏன்னா நம்ம பால் நிறைய சேர்த்துருக்கோம். இது மெயினாக என்னென்னா, இந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது அந்த பால் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்களா, அந்த டேஸ்ட்டை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அது நம் அந்த விதை வந்து தாமரை தன் அந்த விதை வந்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே நல்லா அந்த ஜூஸியாக இருக்கும், அப்படியே வாயில் வச்சா கரையும். இதை சாப்பிட்டு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் நாக்கை விட்டு போகவே போகாது. ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சிம்பிள் தான், ஒரு டென் மினிட்ஸில் நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஈஸியான வேலை தான், பட் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே செய்யுங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தான் விதைகள் எடுத்தேன். அதே அதே மாதிரி தான் நான் அரை லிட்டர் பால் தான் யூஸ் பண்ணேன். ஒரு ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க் தான் யூஸ் பண்ணேன். சர்க்கரையும் ஒரு கப்பு தான். எல்லாமே இதே அளவில் செய்யுங்க. கீ நெய் கூட அதிகமாக நான் யூஸ் பண்ணல, ரெண்டே ஸ்பூன் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் சூப்பரான ஸ்வீட் ரெசிப்பியாக இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்வீட் செய்கிறோன்னா அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுக்கணுங்க. நான் இந்த வடை சட்டி என்னடா பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஸ்வீட்காகவே நான் தனியாக வச்சு இதில் நான் வேறு எந்த காரமும் செய்ய மாட்டேன், ஸ்வீட்ஸ் மட்டும்தான் செய்வேன். அதனால தான் நான் இந்த வடை சட்டி யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி சில பொருட்கள் எல்லாம் வந்து அதுக்குன்னே நம்ம வைக்கும்போது அந்த டேஸ்ட்டும் நல்லா மாறாமல் நல்லா வரும். அதுக்காக தான் மெயினாக.